கனி,
ஆ வந்துட்டீங்களா? வாங்க வந்து சாப்பிடுங்க.
எப்படா இவன் வந்து கூப்பிடுவான்னு காது வச்சு கேட்டுக்கிட்டே இருந்தியா? ஒரு குரலுக்கே வந்துட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த அங்கே தான் உட்காந்து துணி மடித்தேன், நீங்கள் கூப்பிட்டதும் வந்துட்டேன்.
சரி சரி, இந்தா
என்னது?
ரோசா பொடி வாங்கி வச்சுக்கோ, உனக்காக வாங்கிட்டு வந்தேன். என்னடி பூ வாங்கி தலையில வச்சுக்கோன்னு சொன்னா வந்து திரும்பி நிக்கிற? ஏண்டி பைத்தியக்காரி, பிடிக்கலையா? ரோசா பூ வைக்க மாட்டா நீ?
ஐயோ, என் அறிவு கொழுந்து கருவேப்பையில. பூ வாங்கிட்டு வர தெரியுதே, அதை வச்சு விடணும்னு தெரியாதா என்ன?
ஐயோ ஆமால்ல. இந்த பொண்ணுங்கெல்லாம் டிவியை பார்த்து ரொம்ப கெட்டு போயிருக்கீங்க. புருஷங்காரன் தான் பூ வச்சு விடணும், புருஷங்காரன் தான் புடவை கட்டி விடணும், என்ன என்னென்ன வேலை தான் செய்யணுமோ தெரியலையே.
இப்போ வச்சு விட போறியா இல்லை நான் கிளம்பவா?
எம்மாடி வச்சு விடுற நில்லுமா. வச்சாச்சுமா, போதுமா?
ஒரு பூவை கூட ஒழுங்கா வைக்க தெரியல. என்னம்மா மண்ணு கடையில் கொடியை தோண்டி செடியை நட்டு வைக்கிற மாதிரி வைக்கிறீங்க.
வேற எப்படி வைக்கணும்? இதெல்லாம் எனக்கு என்ன முன்ன பின்ன தெரிஞ்சு பழக்கமா இருக்கு.
பூ வைக்கிறதுக்கெல்லாம் யாரும் பழகிக்கிட்டுலாம் வரமாட்டாங்க, ஓகேவா?
ஏண்டி பூவை நான் தலையில வச்சு விட்டா நீ என்னடி புடுங்கி அதை காதுல வச்சிருக்க? என்னடி இது?
ஹலோ, ரோசா பூவெல்லாம் இப்படித்தான் வைக்கணும், இப்படி வச்சா தான் அழகா இருக்கும்.
சரிங்கம்மா சரிங்க, எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நீங்க ஏதாவது சொன்னாதான் தெரியும். அப்புறம் போய் சீக்கிரம் கிளம்பி வா, வெளியே போற வேலை கொஞ்சம் இருக்கு.
ஐயோ என்னாலலாம் முடியாதுப்பா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு. ஏற்கனவே நேற்று நான் அத்தையையும் உங்கள் பாட்டியையும் திட்டினதால யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்கு. இப்போ வெளியே வேற போனால் அவ்வளோதான், அவங்களாம் கொலை வெறி ஆயிடுவாங்க.
அதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன், போய் கிளம்பிட்டு வா.
எங்கே போகிறோம்?
வெளியே போறோன்னா கிளம்பி வரணும், எங்க எதுக்குன்னுலாம் கேட்கக்கூடாது, சரியா?
எங்கே போகிறேன்னு கூட கேட்கக்கூடாதா? ரொம்ப தான் கொழுப்பு. உங்ககிட்ட கொஞ்சம் சிரிச்சு பேசுனது தப்பா போயிடுச்சு.
என்ன மறப்பு?
ஒன்றும் இல்லை.
ஏ வசந்தி, வசந்தி, குடிக்க தண்ணி கொண்டு வாடி.
வார வார. எங்க எதுக்கு பேசாம கத்திக்கிட்டே இருக்கீங்க? ஒரு குரலை கூப்பிட்டா வர மாட்டேடா? இந்த உள்ளதானே இருந்தேன்.
ஆமா ஆமா, கூப்பிட்ட உடனே வர ஆளுதான் நீ. தண்ணி கொண்டு வாடி. தாகத்துக்கு தண்ணி கொடுக்க கூட இந்த வீட்டுல ஆள் இல்ல.
இங்க என்ன 50-60 பேர் சுத்திக்கிட்டா நீங்க தண்ணி கேட்டு யாரும் தரல. நான் ஒருத்தி தான் இருக்கேன், நானும் உள்ளார இருந்தேன். இருங்க கொண்டு வரேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சாச்சு, சாப்பிட்டுட்டு இருங்க. நான் இந்த டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
எதுக்குடி இப்போ டவுனுக்கு?
வீட்டுல காய்கறி ஒண்ணும் இல்ல, போய் வாங்கிட்டு வர வேணாமா?
ஏண்டி கடை தெருவுக்கு காய்கறி வாங்க தானே போற, அதுக்கு என்னத்துக்கு இப்படி மினுக்கிக்கிட்டு போற? ரெண்டு புள்ள பெத்துட்டா என்னமா இடுப்பு வரைக்கும் பூ வச்சுக்கிட்டு போறா. போடி, நீ கடை தெருவுக்கு போறியா இல்ல கண்டவனை பார்க்க போறியா யாருக்கு தெரியும்? ஏண்டி எங்கடி நெத்தியில குங்குமத்தை காணோம், பொட்டை காணோம்? ஏன் பொட்டு குங்குமம்லாம் வச்சா கல்யாணம் ஆனவங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்களா?
ஏங்க இந்த நான் வைக்கிறதுக்குள்ளதான் நீங்க கூப்பிட்டுட்டீங்க. குங்குமம் வச்சுக்கிட்டு தாங்க போவேன். நீங்க என்னை இப்படி பேசுறதை பார்த்துட்டு எல்லாரும் என்னை ஒரு மாதிரி தப்பா சொல்றாங்க. நீங்க ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க? அப்படி நான் என்னதான் தப்பு பண்றேன்? ஏன் குழந்தைங்களாம் பிறந்துச்சுன்னா பூ வைக்க கூடாதா? இல்ல நல்ல சேலை தான் கட்டக்கூடாதா? வெளியே எங்கேயும் போக கூடாதா? இல்ல ஊருக்குள்ள யாரும் எதுவும் செய்யாம தான் இருக்காங்களா? ஏங்க நீங்க மட்டும் இப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் சந்தேகமா பார்க்காதீங்க. சந்தேகப்பட்டா வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கவே முடியாதுங்க.
சந்தேகப்படுற மாதிரி ஏன் நடந்துக்கிற?
நீ நல்லா இருந்தா நான் எதுக்கு உன்னையும் சந்தேகப்பட போறேன்? போற வர இடமெல்லாம் போனமா வந்தாமான்னு இல்லாத யாரை பார்த்தாலும் ஈனு பல்ல காட்டுறது, இதெல்லாம் ஒரு பொழப்ப சொல்லுடி. இப்படி மினுக்கிக்கிட்டு போனா அடுத்தவன் பார்க்க தான் செய்வேன்.
ஏங்க, அடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காகவா நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிறோம்?
நீ எதுக்கு பண்றியோ என்னத்துக்கு பண்றியோ எனக்கா தெரியும். ஒரு நாளைக்கு பசி ஏறலைன்னா உனக்கு தூக்கம் வராது. அதான் இப்போ ஓசையில விட்டு புட்டானுவன் ஓயாம ஏறி போய் ஊரை சுத்திக்கிட்டு வார.
நான் போகவே இல்லை. காய்கறி எல்லாம் நீங்களே வாங்கிட்டு வந்து கொடுங்க. நீங்க வாங்கிட்டு வந்தா நான் எதுக்குங்க இப்படி வெளியே போக போறேன்?
நான் என்ன நீ வச்ச வேலைக்காரனடி? பொம்பளைங்க வேலைய பொம்பளைங்க தான் செய்யணும். சம்பாதிக்கிறது மட்டும்தான் என் வேலை. உனக்கு ஊழியம் பண்றதுலாம் எனக்கு வேலை கிடையாது, சரியா? இந்த பக்கத்து வீட்டுக்காரி புருஷன் பூ வாங்கி கொடுத்தான் சேலை வாங்கி கொடுத்தான்னு அது இதுன்னு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு நிக்கிறதெல்லாம் வச்சுக்க கூடாது. உனக்கு வேணுங்கிறத பணம் கொடுப்பேன், பேசாம வாங்கிக்கிட்டு போகணும். வா போய் பழைய சேலை இருந்தா எதுவும் கட்டிக்கிட்டு போயிட்டு வா. பூவியும் ஆளையும் பாரு.
இவர் சந்தேக பத்தி என்னைக்கு தான் போகுமோ தெரியல. சே, எவ்வளவுதான் சொல்லி பார்த்தாலும் திருந்த மாட்டேங்கிறாரு.
இந்த இவ இப்படி மினுக்கிக்கிட்டு போறதாலதான் ஊருக்குள்ள ஒவ்வொருத்தனும் உன் பொண்டாட்டி அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு என்கிட்டயே வந்து சொல்றானுவன். இவ என்ன பண்ணாலும் எதுவும் சொல்லாம போற மாதிரி, அதுதான் நம்ம செய்யற பெரிய தப்பு.
எங்கேயே போகணும், கிளம்பி ரெடியா இருடின்னு சொன்னா இப்ப அவன ஆளை காணோம். ஏ கலை, ஏ கலை, என்னடா பண்ற உள்ள?
இந்தா இருக்க நீ வாரேன். இப்பதான் ரெண்டு பேரும் மொத மொத ஜோடிய வெளியே போறோம். நல்ல வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு வர வேணாமா மாமா?
<laughs> என்னடா இது, உன்னைய பார்க்க காமெடியா இருக்கு. ஐயோ ஐயோ.
என்ன கனி நல்லா இல்லையா? உனக்கு பிடிக்கணும்னு தானே கட்டிக்கிட்டு வந்தேன்.
எங்க போறோம்னு சொல்லவே இல்ல. எங்கடா போறோம்? எங்க காலத்துல எல்லாம் புருஷனை ஏங்க என்னங்கன்னு கூட நிமிந்து கூட பார்த்ததில்ல. இப்ப இருக்களவ அப்படியே இருக்களவ, வாடாங்கிற அளவ போடாங்கிற அளவ, விட்டா அவன்டா இவன்டான்னு பேச போல. அப்படி என்ன பேசாமல இருக்களவே?
ஏ கிழவி, என் பொண்டாட்டி என்னைய தானே கூப்பிடுற, உனக்கு என்ன போ.
போகும்போதே ஆரம்பிச்சிருச்சா புலம்புறதுக்கு. இன்னைக்கு போற காரியம் விளங்குன மாதிரி தான். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதடா. புருஷன் கூட வெளியே போற பொம்பளை நெத்தியில குங்குமம் இல்லாத போறா பாரு.
கனி குங்குமம் வைக்கலையா?
குங்குமம் குங்குமம் வைக்கல. இல்ல, திடீர்னு புதுசா வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதான்.
என்ன கனி நீ, கல்யாணம் ஆன பொண்ணுங்க வாக்குல குங்குமம் வச்சா அந்த அழகே தனி அழகுதான், புதுசா இருக்குங்கிற.
ம் சரி வைக்கிறேன்.
சரி சரி கிளம்பு கிளம்பு, போலாம் போலாம். இரு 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 இரு, ஏதோ ஒன்று குறையுது. என்னது இது, வெறுங்கழுத்தா வர? கிழவிய அம்மாவை கூப்பிடு.
ஏடா, உன் பொண்டாட்டி என்ன வகை வகையா சீர்திருத்திய கொண்டு வந்த? இங்க மாட்டிக்கிட்டு போறதுக்கு வெத்து பொம்பளையா வந்தவ வெறும் குளத்தோட தான் போகணும். என்னமா ஆத்தா வீட்டுல இருந்து ஆளும் போலும் 50 சவரன் எடுத்துட்டு வந்த மாதிரி தான் பேசுறா.
ஓவரா பேசினா ஓங்கி அப்பிடுவேன்.
பூவை பாரு, தலையில பூ வைக்க சொன்னா காதுல சொறி வச்சிருக்கா. விளங்கிடும், நல்லா விளங்கிடும்டா. நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி. ஏண்டா என்னடா வேணும்? நீ ஒரு ஆளு கிளம்பி போறதுக்கு ஊரே கூப்பிடுவியா? அதான் உன் பொண்டாட்டி இருக்கால, எதுவா இருந்தாலும் அவளை கேட்க வேண்டியதானே.
ஏம்மா உன்கிட்ட கொடுத்த பொருளை உன்கிட்ட தான் கேட்க முடியும். என் பொண்டாட்டிக்கு சடங்கு செய்கிறப்ப ஒரு நெக்லஸ் எடுத்தோம், என் அத்தை வேணாம்னு சொல்லிடுச்சுல, அது வீட்டில் தானே இருக்கு.
ஆமா, அது எதுக்கு இப்ப கேக்குற?
அதான் இப்போ என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டால, போய் கொண்டு வா. அதை அவளுக்கு சேர வேண்டியதை அவகிட்டே கொடுங்க.
என்ன இவன் திடீர்னு இப்படி கேக்குறான்? நாம வேற அதை நம்ம சின்ன மாவளுக்கு எடுத்து வச்சிருக்கோம். ஐயோ நல்லா இருக்கு, இது எனக்கே கொடுத்துருமான்னு சொல்லி வேற அவ கேட்டு வச்சிருக்காளே. இவளுக்கு கொடுத்தோம்னு தெரிஞ்ச காலி ஆட்டம் ஆடிடுவா. <laughs> தம்பி, இந்த உன் அத்தைக்காரி தான் அது வேணாம்னு சொன்னால, அதனால அதை உன் தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டேன்டா.
ஏம்மா, அது என்னக்கா இருந்தாலும் kanimozhiக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லி தானே உங்ககிட்ட கொடுத்து வச்சேன். போ, போய் எடுத்துட்டு வா.
இப்ப எதுக்கு அதெல்லாம் வேணாம், வா போலாம்.
என்ன கனியே, முத முதல்ல பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போறேன், இப்படி வெறும் கழுத்தா உன்னைய கூப்பிட்டுட்டு போனா எனக்கு மரியாதையே இருக்குமா? ஊருக்குள்ள ஆவாவனும் இந்த கலையரசன் கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறேன்னு மாமனை பெருமையா பேச வேணாமா? என்ன இது, இதே சேலை மடிப்பு ஒழுங்கா எடுக்கலையே?
எனக்கு சரியாவே இந்த சேலையெல்லாம் கட்ட தெரியாது, இங்க வந்து தான் கட்டி பழகிக்கிட்டேன்.
இந்தா இரு, நான் எடுத்து விட்றேன்.
ஐயோ கலை, வேணாம் வேணாம். ஏலே ஏலே, என்னடா பண்ற? ஒரேடியா பொண்டாட்டி கால்ல விழுந்து கும்பிடு போடுறியா? ஏய் அம்மா, இவன் என்ன இப்படி ஒட்டுமொத்தமா மாறி போய் நிக்கிறான்? கலை எழுந்துரு கலை, அத்தை வந்துருக்காங்க பாரு.
இந்த இரு கனி, சேலையில மடிப்பு எடுத்து விட்டுட்டு வாரம்னு சொல்றேன்ல, இப்படி பின்பக்கம் திரும்ப நடக்க நடக்க பின்பக்கம் மேலே வேற தூக்கிக்கும். கனி, எங்கேயும் சேலை ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லு, சரியா? மாமன் சரி பண்றேன். உனக்கு வேற சேலை கட்டிக்கிட்டு சரியா நடக்கவே தெரியல. பேசாம சுடிதார் போட்டுக்கிறியா?
சுடிதார் என்னத்துக்கு சுடிதாரு? இந்த வீட்ல இருக்கல உன் பேண்ட் சட்டை, அதை மாட்டி கூப்பிட்டுட்டு போடா. நீ செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடா மவனே. பொண்டாட்டிக்கு புடவை கட்டி விடுறதென்ன, அவளுக்கு பணிவிட செஞ்சு விடுறதென்ன? இப்படியே இருந்தா அவ அப்புறம் உன்னைய தூக்கி ஏறிப்பட்டு மிதிச்சிட்டு போயிடுவா. கொஞ்சமாவது அவளை அடக்கி வச்சுக்கடா.
நீ முதல்ல நெக்லஸை கொடு போ. அங்க அடுப்புல எதுவோ காந்தது பாரு.
அடுப்பை ஆஃப் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது.
ஓ, அப்ப அடி பிடிக்கிற வாடை உன் வயிற்றுலேருந்து தான் வருதே. பார்த்து பார்த்து பத்தி எரிஞ்சிட போகுது.
பெத்த ஆத்தா கிட்ட பேசுற மாதிரியா பேசுறான் பாவி பைய. சிலுப்புக்கிட்டு கிளம்பி நிக்கிறா பாரு. வீட்டுல அவ்வளவு வேலையும் அப்படி அப்படியே கிடக்கு. போயிட்டு வரையில சண்டையோட தான் திரும்பி வரணும்.
அண்ணே, இந்த இதை போட்டுக்கிட்டு கிளம்பு. அவ்வளோ பேருக்கும் ஒரே வயித்தெரிச்சலா இருக்கு. சே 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 சே, புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா எங்கேயும் கிளம்பி போக முடியலையே.
கலை, ஏன் கலை தேவையில்லாத சண்டை வாங்குற? கம்முனு இரு. கலையா கலை கொலை. இவ தானே தலைமோட்டில் உட்காந்து பேர் வச்சா அம்மா உனக்கு புருஷங்காரன பேர் சொல்லி கூப்பிடுறா பாரு. போகதவ போகதவ பைத்தியக்கார பையலும் ஈனு பல்ல கட்டிக்கிட்டு நிக்கிறான். இவன் தான் என்னதான் புள்ளையோ. இவன் இப்படி இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா பெத்த மறுநாளே கள்ளி பல்ல ஊத்தி கொன்னு இருப்பேன் இவனை. பாவி சண்டால. கலை பாத்து பாத்து தலையை தட்டி விட்டுறங்க வா. பாத்து உன் புருஷனுக்கு போறே ஏறிட போகுது. தட்டு விடு தட்டு விடு.
கனி, இந்த நெக்லஸை நானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு என் சொந்த காசுல வாங்கினது கனி. இனி இது யாருக்கும் தடாது, சரியா?
ம் சரி கலை, போலாமா? கலை, என்ன சொல்லாம கொள்ளாம கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்திருக்க, என்ன விசேஷம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கனி, நீ எப்பவும் அந்த கோயிலுக்கு வருவல்ல, அதனால தான் கூப்பிட்டுட்டு வந்தேன். கல்யாணத்துக்கு பிறகு நீ எங்கேயுமே வெளியே போகல, சரி, உன்னை எந்த இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போனா நீ சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன். உனக்கு பிடிச்ச இடம் இந்த கோயில் தானே. சின்ன பிள்ளையில நம்ம ரெண்டு பேரும் மாமா கையை பிடிச்சிக்கிட்டு இந்த கோயிலில் தானே அதிகமாக இருந்திருக்கோம்.
ஆமா கலை.
சரி வா, சாமி கும்பிட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம்.
என்ன சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா கொடுக்குற? சரி இல்லையே.
அதான் உனக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டல, இனி எல்லாம் அப்படிதான். என்ன தானே சர்ப்ரைஸ் தான் நம்ம வாழ்க்கையில.
அது சர்ப்ரைஸ் கிடையாது, சர்ப்ரைஸ்.
அது என்ன ப்ரைஸோ. வா கனி, கோயிலை சுத்திட்டு போலாமா?
ம் சரி.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன், அன்பானவன்.
அம்மா.
ஏ கனி, என்னாச்சு?
சேலை தடுக்கி விட்டுருச்சு, கால் நல்லா அடிபட்டுருச்சு.
ஐயோ, செருப்பு வேற பிஞ்சிடுச்சு போல. கூடு அந்த செருப்பை.
இல்லை வேணாம், பரவாயில்ல.
இப்போ எப்படி நீ நடந்து வருவ?
இந்த கொஞ்ச தூரம் தானே, பரவாயில்ல.
இந்த ஏன் செருப்பு போட்டுக்கவா. என்ன கனி, நடக்க முடியுதா இல்லையா?
ஆ, கால் கொஞ்சம் வலிக்குது.
என்னது காலை வலிக்குதா? வா, பேசாம மாமா உன்னை தூக்கிட்டு போறேன்.
ஐயையோ வேணாம், யாரும் பார்த்தா சிரிப்பாங்க.
எவன் சிரிக்க போறான்? எவனாவது எங்கேயாவது சிரிச்சிட்டு போகட்டும். காலு சுளுக்கிக்கிச்சுன்னு சொல்றேன், எப்படி நீ வீட்டுக்கு நடந்து வருவ? வா.
இல்லை கலை வேணாம்.
அட வா கனி, பேசாம.
கலை விடு கலை.
பேசாம வா கனி.
ஐயோ முதா பாத்தியா, தாங்கிக்கிட்டு வாரான் உன் தம்பி.